இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கின்ற செய்தி என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றம் கோவில் சம்பந்தமான செய்திகள் தான். நாம மதுரை பக்கம் எங்கிட்டு பார்த்தாலும் போலீஸ் குவியல் குவியலா வந்து இருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் பந்தோபஸ்து போட்டு நமக்கு தெரிந்த வரைக்குமே ஏறக்குறைய ஒரு 1000 போலீஸ் இருந்திருப்பாங்க. அந்த திருப்பரங்குன்றத்துக்கு போற வழியில ஒவ்வொரு இடங்களுமே முகாமிட்டு ஒரு 1000 போலீஸ் வந்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தீவிரமாக கண்காணிச்சுக்கு இருக்கிறாங்க. கடந்த ஒரு 2 நாட்களாக இன்னைக்கும் நேத்தும் கூட 144 போட்டிருக்காங்க. 144 தடை உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு மதுரை மாவட்டம் ரொம்ப பரபரப்பாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றம் கோவில் சம்பந்தமான அந்த செய்திகள் தான். ஸோ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிகள் இருக்குது. அதே மாதிரி இந்த செய்தியை நம்ம டீகோடிங் பண்ணி பார்த்தா அப்படின்னா, திருப்பரங்குன்றம் கோவிலுக்கும் இந்த பிரச்சனைக்கும் கூட சம்மந்தமே கிடையாது. ஆனா ஒரு சித்தரிப்புகள் நடந்திருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தரவுகளை வாங்கியிருக்கோம். சும்மா வந்து தரவுகள் இல்லாம செவிவழி செய்திகளாக கேட்டு மட்டும் உட்காரல, களத்துக்கு போய் டைரக்டா ஆய்வுகள் பண்ணி சம்பந்தப்பட்ட போராட்டக்காரர்கள்ட்ட தரவுகளை வாங்கி தான் நம்ம பேசுறோம். ஸோ திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குது அப்படின்ற மேட்டரை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஏறக்குறைய ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே நாம இது சம்பந்தமான சில பல செய்திகளை சமூக வலைத்தளங்களை தொடர்ச்சியா எழுதிக்கிட்டே தான் வந்தோம். இது வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படின்ற மாதிரி கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். சரி, இந்த இஷ்யூ எங்க தொடங்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அதாவது திருப்பரங்குன்றம் கோவில் எடுத்துங்க. அந்த திருப்பரங்குன்றம் கோவில்ல கீழே தான் முருகனுடைய கோவில் வந்து இருக்குது. அந்த கோவிலுக்கு கொஞ்சம் மேல காசி விஸ்வநாதர் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் வந்து இருக்குது. அதற்கும் மேலதான் ஒரு இஸ்லாமிய தர்கா வந்து இருக்குது. சிக்கந்தர் பாஷா தர்கா அப்படின்னு சொல்லி இந்த தர்காவும் சொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த தர்காவுக்கும் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கும் தான் ஒரு முடிச்சு போட்டு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் கோவிலுக்கும் தர்காவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையவே கிடையாது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கும் அங்க மேல இருக்கிற தர்காவுக்கும் தான் சில பல பிரச்சனைகள் ஓடிக்கு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை மையப்படுத்தி தான் இன்னைக்கு இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் மதுரை மாவட்டத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்காங்க. திருப்பரங்குன்றம் கோவிலை சொல்லி தான் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் கோவில் முருகன் கோவிலுக்கும் இந்த தர்காவுக்கும் பிரச்சனை கிடையவே கிடையாது. இது எப்படி மடைமாற்றம் பண்றாங்கன்றத பாருங்க. சரி, என்ன மேட்டர் அப்படின்னா, காசி விஸ்வநாதர் கோவில்ல, அதாவது மலை மேல தர்கா, அதுக்கு கீழே வந்து காசி விஸ்வநாதர் கோவில், அதற்கு கீழே திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். அப்ப இந்த காசி விஸ்வநாதர் கோவிலுடைய அறங்காவலர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு ஸ்டே மனு வந்து வாங்குறாரு. அதாவது மேல இருக்கிற தர்கால யாரும் கந்தூரி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டே வந்து வாங்குறாரு. கந்தூரினா என்ன அப்படின்னா, அதாவது ஆடு கோழி இந்த வந்து பலியிடுவாங்க. அந்த மேல இருக்கிற ஒரு நெல்லி தோட்டம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இது தர்கா பக்கத்துல நெல்லி தோட்டம் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வச்சுதான் ஆடையும் கோழியும் வந்து பலி கொடுப்பாங்க. ஒரு வேண்டுதல் மாதிரி பலி கொடுப்பாங்க. இந்த பலி கொடுப்பது யாரு அப்படின்னா இஸ்லாமியர்களும் பலி கொடுக்குறாங்க, இந்துக்களும் பலி கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். மேல இருக்கிற நெல்லி தோட்டத்துல இஸ்லாமியர்களும் பலி கொடுக்குறாங்க, அதே மாதிரி இந்துக்களும் பலி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த தர்கால போய் நோய்வாய்ப்பட்ட நபர்கள் என்ன பண்ணுவாங்க, போய் இரவு நாட்கள்ல போய் தங்கிடுவாங்க. அந்த நோய் குணமாகும் வரைக்கும் சில பேர் தங்குவாங்க, இல்லை நைட்டு தங்கிட்டு காலைல இறங்கி வந்துருவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு எந்த நோக்கத்துக்காக அவங்க போய் தர்கால தங்குனாங்களோ அவங்களுக்கு சரியாயிருச்சு. இப்போ உதாரணத்துக்கு வந்து கை கால் வந்து சரியில்லை அப்படின்றக்காக போய் தங்குனாங்க அப்படின்னா அது சரியாயிருச்சு அப்படின்னா அந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, அதாவது அந்த தர்காவுடைய படிக்கட்டு, அந்த படிக்கட்டுல அந்த கை சரியாயிருச்சுன்னா கைகளை வந்து செதுக்குவாங்க. அதே மாதிரி கால் சரியாயிருச்சு அப்படின்னா கால்களை வந்து செதுக்குவாங்க. செதுக்குவாங்கன்னா ஒரு அச்சு வடிவத்துல வந்து செதுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வழக்கம் கூட இருக்குது. ஸோ அந்த மேல இருக்கிற தர்கால கந்தூரி கொடுக்குற வழக்கம் இருக்குது. இந்த கந்தூரி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் அங்க இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலுடைய அறங்காவலர் என்ன பண்றாருன்னா ஒரு ஸ்டே வந்து வாங்குறாரு, ஒரு மனு வந்து போடுறாரு. அப்ப மனு போட்டுறாரு. மனு போட்டதற்கு பின்பாக அங்க வந்து ஒரு பீஸ் கமிட்டி வந்து போடுறாங்க. நாங்க ஆண்டாண்டு காலமா நாங்க வந்து கந்தூரி கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க கந்தூரி கொடுக்கறத நீங்க எப்படி தடை வாங்கலாம், எப்படி ஸ்டே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்களும் இதர பின்ன ஜனநாயக அமைப்பை சார்ந்தவர்களும், அதுல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய இஸ்லாமிய ஜனநாயக பேரவை அப்படின்ற மாதிரி ஒரு பேரவை இருக்கு, vck இருக்குது. ஸோ அவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய இஸ்லாமிய அமைப்புகள், ஜனநாயக அமைப்பை சார்ந்தவர்கள், அவங்க எல்லாம் பண்றாங்க, நாங்க ஆண்டாண்டு காலமா கந்தூரி கொடுத்துருக்கோம், நீங்க எப்படி ஸ்டே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம்லாம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் திருமங்கலத்தினுடைய வட்டாட்சியர் தலைமையில ஒரு பீஸ் கமிட்டி போடுறாங்க. அந்த பீஸ் கமிட்டியில பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. அப்ப காசி விஸ்வநாதர் கோவில் சார்பாக அங்க வந்த குழு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவங்க வந்து மேல கந்தூரி கொடுக்குறாங்க இல்லையா, கந்தூரி கொடுப்பதனால அங்க இருக்கிற ரத்தம் ஃபுல்லாமே எங்களுடைய கோவில் வழியா வந்து வழிந்து ஓடுது அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா கந்தூரி கொடுக்குறாங்க இல்லையா, கந்தூரி குடிக்கின்ற இடத்திற்கும் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு இல்லையா, இதுக்கும் இந்த இடைப்பட்ட தூரம் என்பது ரொம்ப அதிகம். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோவிலுடைய பாதை என்பது வேற, இது இஸ்லாமியர் அந்த தர்கா இருக்கு இல்லையா, தர்காவுடைய பாதை என்பது வேற. நெல்லிக்கனி நெல்லி தோட்டம் சொன்னோம் இல்லையா, நெல்லி தோட்டத்தெல்லாம் கந்தூரி குடிப்பாங்க. அந்த நெல்லி தோட்டம் என்பது ஒரு சமதள பரப்பு. அந்த சமதள பரப்புல இவங்க கந்தூரி கொடுக்குறாங்க இல்லையா, அப்ப ரத்தம் வலிந்து ஓடுவதற்கு எங்கேயுமே வந்து முகாந்திரம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த பீஸ் கமிட்டியில பேசுறாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட அந்த திருமங்கலம் வட்டாட்சியர் என்ன பண்றாரு, இல்ல காசி விஸ்வநாதர் கோவிலை சார்ந்தவர்கள் அவங்க வந்து ஸ்டே வாங்கியிருக்காங்க, ஒரு மனு கொடுக்குறாங்க, அதனால நீங்க நீதிமன்றத்துல போய் பார்த்துக்கங்க, நீதிமன்றத்துல போய் பார்த்துங்க, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கின்ற வரைக்கும் நீங்கள் கந்தூரி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி பகையை மேற்கொண்டு கூர்மைப்படுத்தும் விதமாக அங்க இருக்கிற திருமங்கலம் வட்டாட்சியர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஒரு தகவலை வந்து பரப்புறாரு.
ஸோ இதுதான் அங்க நடந்த மேட்ரு. ஸோ இந்த சர்ச்சை தான் திருப்பரங்குன்றம் கோயில ஓடி இருக்குது. ஆனா இந்த காசி விஸ்வநாதர் கோவில் பிரச்சனை, அதே மாதிரி பள்ளிவாசல் மேல இருக்கிற பள்ளிவாசல் பிரச்சனை, இந்த பிரச்சனையை வந்து மையப்படுத்தி இவங்க ஹிந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் கோவில் வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு ஒரு பிரச்சனை, எல்லாருமே அணிதிரண்டு வாருங்கள் இந்துக்களே அப்படின்னா எவனும் வரமாட்டாங்க இல்லையா? அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு திருப்பரங்குன்றம் கோவிலை மையப்படுத்தி எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. எல்லாரும் வாங்க, வந்து நீங்க திருப்பரங்குன்ற உரிமையை வந்து நம்ம மீட்போம் அப்படின்ற மாதிரி. ஆனா ஆக்சுவலா பிரச்சனை யார் யாருக்கு? காசி விஸ்வநாதர் கோவிலுக்கும் மேல இருக்க தர்காவுக்கும். ஸோ இதுதான் அங்க நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை. இதுல நாம பார்க்க வேண்டிய ஒரு சில தரவுகள்லாம் இருக்குது. குறிப்பா தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த விஷயத்துல மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. நான் வீடியோடைய ஸ்டார்டிங்ல சொன்னேன் தெரியுமா, தமிழ்நாடு அரசாங்கம் இந்த விஷயத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னேன் தெரியுமா, அது முழுக்க முழுக்க உண்மை. ஸோ எந்த வகையில தமிழ்நாட்டு அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா நல்லா நினைச்சுங்க, ஒரு வட்டாட்சியர் செய்த தவறின் விளைவுகளால தமிழ்நாட்டு அரசாங்கம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த வட்டாட்சியரை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். எவனோ ஒருத்தன் வந்து ஒரு பெட்டிஷன் போடுவான் உட்காந்துக்கிட்டு, இந்த மாதிரி எனக்கு அந்த அவங்க கந்தூரி கொடுக்குற பிரச்சனை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுப்பான். அந்த பெட்டிஷன்ல எந்த விதமான முகாந்திரமும் இருக்காது. ஆனா அதையும் வந்து ஒரு பெட்டிஷனா எடுத்துக்கொண்டு அங்க இருக்கிற வட்டாட்சியர் நீங்க நீதிமன்றத்துல போய் உத்தரவு வாங்கிட்டு வாங்க, உத்தரவு வாங்கிட்டு வந்ததற்கு பின்பாக நீங்க கந்தூரி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வட்டாட்சியர் சொல்றாரு அப்படின்னா உள்நோக்கத்தோட சொல்லாம இருக்கிறாரா? அவருக்குன்னு ஒரு உள்நோக்கம் இருக்குது. அப்ப அந்த உள்நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரி இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம், சமூக நீதி அரசாங்கம், பெரியாரிய மண், அம்பேத்கரிய மண், இவங்க எல்லாம் பண்ணிருக்கணும், அந்த வட்டாட்சியரை கூப்பிட்டு கண்டிச்சு நிற்கணும். எங்க ஒரு வட்டாட்சியர் வந்து ஒரு மாவட்டத்துல இருக்கிற அமைச்சருடைய கட்டுப்பாடுல தான் இருப்பாங்க. இது இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா சொல்லலாம், வட்டாட்சியரும் தனித்துவமா இயங்குகின்றார், தன்னுடைய சொந்த சுய வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு இயங்குகின்றார், கட்சி சாராம இயங்குகின்றார் அப்படின்ற மாதிரி நீங்க ஆயிரம் சொல்லலாம். ஆனா உள்ளபடியே உண்மை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வட்டாட்சியரும் சரி, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் சரி, அந்த ஊர்ல இருக்கிற அமைச்சர்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கிறாங்க, கட்டுப்பட்டு தான் இயங்கிக்கிறாங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த பிரச்சனை வந்து ஊதி பெருசாக்க விடாம ஸ்டார்டிங்லேயே அந்த வட்டாட்சியரை கூப்பிட்டு, திருமங்கலம் வட்டாட்சியரை கூப்பிட்டு, நீ எப்படி நீதிமன்றத்தை போய் ஸ்டே வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி பீஸ் கமிட்டியை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டு இருந்திருக்கணும். இந்த பிரச்சனையை வந்து முளையிலேயே கிள்ளி எரிந்திருக்க வேண்டும். ஆனா ஏன் பண்ணல? பிரச்சனையை வந்து இருப்பை வந்து தக்க வைக்கிறாங்க அப்படின்னு மாதிரி பார்க்க முடிகின்றது. சோ இந்த மாதிரி இவங்க இருப்பை தக்க வைப்பதன் விளைவுகள் என்ன, அதனுடைய தேவைகள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து திருப்பரங்குன்றம் கோயில்ல ஒரு பிரச்சனை இருக்குது, இஸ்லாமியர் விசஸ் இந்துக்கள் அப்படின்ற மாதிரி பிரச்சனை திட்டமிட்டு உருவாக்குறாங்க. அப்ப இஸ்லாமியருடைய பாதுகாவலர் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமிட்டு ஒரு வலிந்து ஒரு ஆதரவு குரலை வந்து எழுப்புறாங்களோன்னு தோணுது. அதாவது வலிந்து ஆதரவை திரட்டுறாங்களோன்னு தோணுது, திட்டமிட்டு திரட்டுறாங்களோன்னு தோணுது. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தாங்களா என்னைய கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம்ல, ஏன் கண்ட்ரோல் பண்ணல? இந்த வட்டாட்சியர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரம் படைத்த ஒரு நபரா? நீதிமன்றத்துல போய் நீங்க உத்தரவு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ற அளவுக்கு சர்வாதிகாரம் படைத்த ஒரு நபரா? இல்ல இல்ல.
இப்ப தமிழ்நாட்டுல எல்லா இடங்களையும் ஒரு திருவிழாக்கள் நடக்குது. அது இந்து திருவிழாக்களோ, இல்லாட்டி கிறிஸ்டியானிட்டி சம்பந்தமான திருவிழாக்களோ, இல்லாட்டி இஸ்லாமியர் சம்பந்தமான திருவிழாக்களோ, எல்லா இடங்களையும் திருவிழாக்கள் நடக்குது. பெரிய பெரிய திருவிழாக்கள் நடக்குது. ஒரு தனிநபர் போய் ஒரு பெட்டிஷன் போடுறான், இந்த திருவிழானால எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அதனால இங்க அந்த திருவிழா வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு பிரச்சனை ஒரு பெட்டிஷன் போடுறான். அப்போ உடனே அந்த தனிநபருடைய பெட்டிஷனை எடுத்துக்கிட்டு உங்க திருவிழாவை கேன்சல் பண்ணிடுவாங்களா? ஒரு தனிநபர் பெட்டிஷன் போடுறான், நீதிமன்றத்தை போய் உத்தரவு வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அப்ப நீங்க திட்டமிட்டே இந்த பிரச்சனையை வந்து இருப்பு வைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். திட்டம் வந்து அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கணும், அது வந்து இயல்பா இருந்துகிட்டே இருந்தா தான் உங்களுக்கான ஆதார சக்திகள் நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க திட்டமிட்டு உருவாக்குகின்றீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் கிடையாது, கரெக்டா ஜனவரி 6ஆம் தேதி ட்விட்டர் வலைத்தளத்துல நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏதாச்சும் அவதூறுகள் நடந்துச்சு அப்படின்னா அந்த அவதூறுல வந்து டீகோடிங் பண்ணி அந்த அவதூறுல எவ்வளவு உண்மைத்தன்மைகள் இருக்குது, இல்ல பொய்யா, இல்ல உண்மையாவே அது நடந்த செய்தி தானா அப்படின்ற மாதிரி ஃபேக்ட் செக்கிங் பண்ணுவாங்க. அப்ப அந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, கடந்த ஜனவரி 6ஆம் தேதி திருப்பரங்குன்றம் கோவில்ல அந்த கீழே மலையடி வாரத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இஸ்லாமிய மக்கள் கந்தூரி கொடுக்கின்ற கந்தூரி வழங்குகின்ற அந்த உரிமையை எங்களுக்கு வந்து தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த இஸ்லாமிய மக்களுக்கும் இதர பிற ஜனநாயக அமைப்புகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தள்ளுமுள்ளு வந்து ஏற்படுது. அப்ப இதை வந்து தந்தி தொலைக்காட்சியில ஒரு செய்தியை வந்து போட்டிருக்கான். அப்ப அந்த நியூஸ் கார்டை எடுத்து தமிழ்நாட்டினுடைய ஃபேக்ட் செக்கிங் என்ன பண்றான் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் கோவில் மலை மீது எந்த விதமான வழிபாட்டு உரிமையும் தடுக்கப்படவில்லை, மறுக்கப்படவில்லை அப்படின்னு மாதிரி ஃபேக்ட் செக்கிங் பண்ணி அங்க வந்து உள்ளபடியே வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டு இருக்குது, ஆனா மறுக்கப்படல அப்படின்னு சொல்லி டிஎன் ஃபேக்ட் செக்கிங் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறான். தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய டிஎன் ஃபேக்ட் செக்கிங்கே நடந்து இருக்க செய்தியை நடக்கலான்றான். அப்ப எந்த லட்சணத்துல இருக்குது? அதுக்கு நான் ட்விட்டர் வலைத்தளத்துல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் போட்டிருந்தேன். நான் இது வந்து ஃபேக்ட் செக்கிங் பண்ணுங்க, ஆனா அதுக்காக வந்து நடக்கிற விஷயத்த நடக்கலன்னு சொல்லி ஃபேக்ட் செக்கிங் பண்ணாதீங்க. அது திட்டமிட்டு நீங்களா இதுதான் ஃபேக்ட் செக்கிங் பண்ணதுல எங்க கிடைச்ச உண்மைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது கூட எனக்கு ரிப்ளை கொடுத்துருந்தான் அந்த அந்த அது அதோட நிறுவனர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய ஆட்சியில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையில உண்மை இருக்குதா பொய் இருக்குதா, அந்த பிரச்சனை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காம எப்படி எப்படிலாம் டைவர்ஷன் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் மாத்தலாம், மக்கள் மத்தியில வந்து பேசு பொருளா மாறவிடக் கூடாது அப்படின்ற காரணத்துக்காக நம்ம என்னென்ன வடிவங்கள்ல பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டே என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மடைமாற்றுகின்ற வேலையை பார்க்குறாங்க. நான் சொன்ன மாதிரி ஜனவரி 6ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதங்களை ஏற்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா எனக்கு என்ன நடந்திருக்கும், ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கும்ல. ஆனா பண்ணல. ஏன் பண்ணல? இந்த விஷயம் பூதாகரமாக மாற வேண்டும், அதன் மூலமாக வந்து இஸ்லாமியர் விசஸ் இந்துக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜி உருவாக வேண்டும். அப்ப இஸ்லாமியுடைய பாதுகாவலர் நான் தான், தலித்தினுடைய பாதுகாவலர் நான் தான், என்ன விட்டாலும் உனக்கு வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி நான் சொன்ன மாதிரி திட்டமிட்டு அந்த ஆதரவு குரலை வலிந்து உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதான் நடக்குது இங்க. இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன், 144 போட்டிருக்காங்க இன்னைக்கு மதுரை மாவட்டத்துல. 144 போட்டிருந்த போதிலும் கூட இன்னைக்கு இந்த சங் பரிவார் கும்பலை சார்ந்தவர்கள் பழங்கானத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க.
பழங்கானத்துல ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. நான் வரவழில பார்த்தா வந்து நான் ஏறக்குறைய ஒரு 500-600 நபர்கள் இருப்பாங்க. காவி கொடியில பிடிச்சிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. 144 போட்டிருந்த 144 போட்டிருந்த போதிலும் கூட ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆனா 144 போடாமையே வேங்கைவயலுக்குள்ள மக்கள் போக முடியல. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாத்தீங்களா? 144 போட்டிருந்து அங்க வந்து காவி கும்பல் திரள்றாங்க. ஆனா 144 வந்து போடாமையே மக்கள் உள்ள திரள உள்ள போக முடியல வேங்கைவயலுக்குள்ள. இப்பேற்பட்ட ஒரு அரசு தான் தமிழ்நாட்டுல போய்க்கு இருக்குது. இருட்டும் திருட்டும் ஒரு விடிவுக்கணும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.